Kadavul TV நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ். ஒவ்வொரு நாளும் மாணிக்கவாசகர் அருளிச் செய்த அழகு தமிழால் அன்பு தமிழால் இறைவனை பாராட்டி சீராட்டிய திருவெம்பாவை பாடல்களை நாம் ரசித்து கொண்டு வருகின்றோம். இன்றைய பாடல் திருவெம்பாவை 7ஆம் பாடல். ஒவ்வொரு பாடலிலும் ஒவ்வொரு தோழியரை எழுப்புவது மாறி அமைந்தாலும் இதில் ஒரு விஷயத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்று எழுப்ப இருக்கும் அந்த தோழி அன்றுதான் புதிதாக பக்திக்கு வந்தவளானா கிடையாது. இதுக்கு முன்னாடியே கூட்டம் கூடி நாங்கள் எழுந்து கொள்வோம், நாங்கள் வருகின்றோம், நான் உங்களை எழுப்புகின்றேன், இப்படியெல்லாம் சொல்லிய வாக்கு கொடுத்த இறைவன் மீது ஏற்கனவே பக்தி உள்ள ஒரு கூட்டம்தான் இவர்கள். இது நமக்கும் பொருந்தும். என்ன, நாம எல்லாருமே நிறைய பேர் வீட்டில் முன்னோர்கள்லாம் ரொம்ப பெரிய பக்தர்களா இருப்பாங்க. வீட்டில் எப்பொழுதும் பூஜைகள் இதெல்லாம் நடக்கும். ஆனா முன்னோர்களின் காலத்திற்கு பிறகு அந்த பூஜைகளையும் அந்த பக்தி பாதையையும் நாமும் பயணிக்க வேண்டும், நாமும் செலுத்த வேண்டும். ஆனா சில சமயத்துல நம்முடைய அலுவலகம், ஊதியம், ஆடம்பரம், கேளிக்கை இது மாதிரி ஒரு மாயையில அந்த பக்தியை மறந்தே இருப்போம். அது கூடாது. மறுபடியும் உன்னுடைய குடும்பத்திற்கான வம்சத்திற்கான அந்த பக்தி என்ற ஞான மார்க்கம் தொடர வேண்டும் என்ற ஒரு உண்மையை உணர்த்துவதற்கான அதற்கான ஒரு கூக்குரல், எழுப்பும் குரல் தான் இந்த திருவெம்பாவை. இன்றைய பாடல் 7இல் சுவாமிகள் என்ன சொல்ல வருகின்றார் என்பதை கேட்போம். அண்ணே இவையும் சிலவோ பல அமரர் உன்னற்கரியான் ஒருவன் இருஞ்சீரான் சின்னங்கள் கேட்ப சிவன் என்றே வாய் திறப்பாய் தென்னா என்னா முன்னம் தீசேர் மெழுகொப்பாய் என்னானை என் அரையன் இன்னமுதென்றெல்லோம் உன் சொன்னேங்கேள் வெவ்வேறாய் இன்னந்துயிலுதியோ வண்ணஞ்ச பேதையற்போல் வாழா கிடத்தியால் என்னே துயிலின் பரிசேலோர் எம்பாவாய். 7ஆம் பாடல்ல ஒரு தலைவி, ஒரு தோழி தூங்கிக் கொண்டிருக்கின்றாள். அவளை எழுப்புகிறார்கள். அவள் எப்பேற்பட்டவள் என்றால் என்றும் அழியாத ஆனந்தம் இறைவன் என்ற உண்மையை அறிந்தவள். அப்படின்னா என்ன, மிக மிக பக்தி உடையவள் என்று தூங்கிக் கொண்டிருக்கின்றாள். அப்ப இந்த தோழியர்கள் எல்லாம் பேசிக்கொள்கிறார்கள், இவ்வளவு நேரம் ஒவ்வொரு வீடாக சென்று இறைவனின் பெருமையை நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றோமே, இதெல்லாம் உனக்கு கேட்கலையா? சிவ சின்னம் அப்படின்னா என்ன? சிவசிவா என்று சொல்லுவது, திருநீறு வைத்துக் கொள்வது, உத்திராட்சங்கள் அணிந்து கொள்வது, இதெல்லாமே சிவ சின்னங்கள். அப்படி சிவ சின்னங்களாக சிவா சிவா என்று நாங்கள் எழுப்பும் அந்த பக்தி ஒலி உன்னுடைய செவிகளில் ஏறவில்லையா? அது மட்டும் அல்ல, தென்னா இன்னைக்கும் பாத்தீங்கன்னா இது நம்ம மணிவாசகருடைய பாடல் வரிகள். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அப்படிப்பட்ட தென்னன் என்று புகழப்படும் எந்நாட்டவர்க்கும் இறைவனாக ஒவ்வொரு பேர்ல இறைவன் உலகம் முழுக்க இறைவனா இருக்கார். ஒவ்வொரு மதம், ஒவ்வொரு வர்க்கங்கள், ஒவ்வொரு கூட்டங்கள் என்று எப்படி இருந்தாலும் அனைவரும் ஏதோ ஒரு இறை நம்பிக்கை உடையவர்கள். அப்படி ஒவ்வொரு கூட்டத்தினருக்கும் ஒவ்வொரு பேரோடு இருக்கும் அந்த இறைவன் யார் என்றால், என்னுடைய பாண்டிய நாட்டில் மீனாட்சியின் கரம் பிடித்த தென்னன் பாண்டிய மன்னனாக எனக்காக இருக்கின்றான். அப்பேற்பட்ட இறைவன் தான் எப்படி தென்னாடு உடைய பாண்டிய நாடு உடைய சிவனே போற்றி, நீ யார் தெரியுமா, எந்நாட்டவர்க்கும் இறைவன், உன்னுடைய புகழ் போற்றி என்று அழகாக சொல்லி இருக்கின்றார். அப்படி யாராவது தென்னா தென்னன் அப்படின்னு சொன்னா இந்த பக்தி உடைய தோழிக்கு எப்படி இருக்குமா, அப்படியே உள்ளம் உருகிடும், அழுவாளாம். இன்னைக்கும் பாருங்களேன், சில பக்தர்கள் எல்லாம் இருப்பாங்க, பணக்காரங்களா இருப்பாங்க, வீடு இருக்கும், வாகன வசதி இருக்கும், சாப்பாட்டுக்கெல்லாம் குறைவு இருக்காது, நல்ல ஆடைகள்லாம் இருக்கும். ஆனாலும் இறைவனை பார்த்தா அவங்க கண்ணீர் மல்க பிரார்த்திப்பாங்க. அதுதான் பக்தி. காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி, அப்படியே கண்ணீர் வரணும். வேணும்னு கேட்டு இந்த சமயத்துல திருமணம் ஆகணும், குழந்தை பிறக்கணும், இந்த பதவி வேணும், உயர் பதவி வேணும், பணம் வேணும், இதுக்கெல்லாம் அழறது வேற. அதுவும் இறைவன் கிட்ட கேட்கலாம். இகத்தில் தேவைப்படும் சுகம். இந்த சுகம் தாண்டி பரசுகம்னு ஒண்ணு உண்டு. அப்படின்னா என்ன, உலகத்துல ஆடம்பரங்கள் எல்லாம் இருக்கும், ஆனா அதையும் தாண்டி இறைவா நீ வேண்டும் எனக்கு அப்படின்னு எந்த ஒரு பலனும் எதிர்பார்க்காமல் இறைவனை காணும் பொழுதே ஒரு அழுக கண்ணீர் வருது இல்லையா, அது ஆனந்த தித்திப்பு கண்ணீர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் உள்ளம் உருகும் பக்தி. திருவாசகமே அப்படிதானங்க. அதான திருவாசகத்தினுடைய மைய கருத்து. திருவாசகத்துக்கு உருகார், ஒரு வாசகத்துக்கும் உருகார், கல்லையும் கசிந்துருகச் செய்யும் திருவாசகம். இதெல்லாம் திருவாசகத்துடைய ஏற்றம். இந்த பெண் எப்படியா தென்னா அப்படின்னு யாராவது சொன்னா அப்படியே மெழுகு மாதிரி உருகி அழுவாளாம். அப்பேற்பட்ட நீயா இப்படி இருக்க, தேவர்கள் விண்ணோர்கள் எல்லார விடவும் அவருக்கு நம்மளை தானே பிடிக்கும். இவ்வளவு நாங்கள் சொல்லியும் நீ தூங்கிக் கொண்டிருக்கின்றாய் என்றால் உன்னுடைய பக்தி உண்மைதானா, என்ன இப்படி பண்ணுகிறாய், எழுந்து கொள் என்று அவளை விழிக்கச் செய்யும் ஒரு பாடல்.
நீங்க கூட பாருங்களேன், சில பேர்லாம் சொல்லுவாங்க, சின்ன வயசுலலாம் பக்தியா இருந்தேன், அம்மா அப்பா தாத்தா பாட்டின்னு பயங்கர பக்தி. அதுக்கப்புறம் ஒரு 25 வயசுக்கு அப்புறம் ரொம்ப கேளிக்கை, நல்லா பண வரவு, வசதி, வெளிநாடு அதெல்லாம் இருக்கலாம். ஆனா பக்தியை மறந்து இருந்தேன் ஒரு 20-25 வருஷம். இறைவன் வழிபாடு, பாராயணங்கள் எதுவுமே கிடையாது. ஆனா மறுபடியும் ஒரு 50 வயசுக்கு எங்கேயோ விட்ட விஷயம், நான் எங்கேயோ தொலைச்சிட்டேனே என்னுடைய இறைவனை, இல்லை நான் தொலைஞ்சிட்டேனே அப்படின்னு அந்த மறுபடியும் அந்த பக்தி ஆன்மீகம் வந்து நம்மை பற்றி கொள்ளும். அதுபோல நீ எல்லாத்தையும் மறந்து விட்டாயா, இவ்வளவு இறைவன் பெருமைகள் நாங்கள் சொல்லியும் நீ தூங்கிக் கொண்டிருக்கின்றாய் என்றால் உன்னை நாங்கள் என்ன சொல்லணும்னு புரியலையே அப்படின்ற மாதிரி ரொம்ப ஆதங்கத்தோடு மிகவும் பக்தியான ஒரு தோழியை அஞ்ஞானத்திலிருந்து எழுப்பும் அற்புத பாடல். நாமும் பக்தியை கொஞ்ச நாள் மறந்திருந்தா அப்புறம் ஞாபகம் வரும். ஆமால முன்னாடிலாம் விடாம விளக்கேத்துவோம், டெய்லி அந்த பாட்டு சொல்லுவோம். ஏன் அந்த பழக்கத்தை எப்ப விட்டோம்? கூடாதே, பெருந்தொற்று கொரோனா காலத்துலலாம் டெய்லியும் அதை பண்ணனே, ஏன் விட்டுட்டேன் அதெல்லாம் போன உடனே? எப்பவும் இறைவனை பத்தி ஒரு விஷயத்தை வைராகியத்தோட பண்ணலாமே அப்படி என்று ஏதாவது ஒன்றை எடுத்து குறிக்கோளாக வைத்து இறைவனை தொடர்ந்து சிந்திக்க வேண்டும். ஏன் என்றால் நான் மறந்தால் கூட இறைவன் என்னை காப்பாற்ற மறக்கிறதே கிடையாது. ஆனால் நான் தான் அப்பொழுதுக்கு அப்பொழுது என்னுடைய வசதி வாய்ப்பு கூட குறைய மறக்கின்றேன் நினைக்கின்றேன். அதனால எப்பொழுதும் நிரந்தரமான ஒரு பக்தி, நிரந்தர அன்பு இறைவன் மீது நாம் வைக்க வேண்டும் என்ற அழகிய உண்மையை சொல்லும் ஒரு பாடல். தொடர்ந்து திருவெம்பாவையை நாம் சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul TV. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul TV YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.